வணக்கம் மக்களே, இன்றைய ஆலய தரிசனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் பாம்பானி திருக்கோயிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை அடுத்து ஆவுடையார் கோயில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய விளானூர் கிராமத்தில் அருள்பாவித்து வரும் பாம்பரம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. இதை பாம்பானி அம்மன் கோயிலும் சொல்லுவாங்க. இக்கோயிலில் தாயாராக அமைந்திருப்பவள் பாம்பானி அம்மாள். இக்கோயில் மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயில் பரம்பரை அறங்காவலர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. இக்கோயிலில் சிவகாம முறைப்படி இரண்டு கால பூஜைகளும் நடக்கின்றன. ஆடி, தை போன்ற மாதங்களில் ரொம்ப விமர்சையான திருவிழாக்கள் நடைபெறுகிறது. ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை விளானூர் மற்றும் சுற்று வட்டார கிராமத்தார்கள் இருந்து திரளான பக்தர்கள் கோழிகளை அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தி வழிபடுகின்றனர். தங்கள் வீட்டில் விஷ பாம்புகளோ விஷ வண்டுகளோ வராமல் இருப்பதற்காக தங்கள் வீட்டில் வளர்த்த கோழிகளை சேவலுக்கு காணிக்கையாக கொடுக்கப்படுகிறது. இக்கோயிலில் தற்சமயம் மிக விமர்சையாக கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. என்னோட நாத்தனார் வீட்டில் வந்து கோழிகள் வளர்க்கறதுனால பாம்புகள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அதனால் அம்மனுக்கு வேண்டிட்டு சேவலை கோயிலில் போய் விட்டோம். கோழியை முதல்ல குளத்துல நனைச்சிட்டு கோழி கோயிலை சுற்றி மூன்று முறை நம்ம சுற்றி வந்து அதுக்கப்புறம் கோழியை விடுறதுக்குன்னு ஒரு தனி ரூம் அந்த கோயிலில் வச்சுருக்காங்க. அதில் போய் விட்டுட்டு நம்ம ச அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இந்த கோயிலில் திருமணம் சீக்கிரமாக நடைபெறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம மஞ்சக்கயிறு கட்டிட்டு வந்தோம்னா மிக விரைவிலே திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வேண்டி இந்த கோயிலில் வணங்கினா சீக்கிரமாகவே குழந்தை வரமும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆலய தரிசனத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.